ஹே ஆல், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா?
வாமா பார்க்கலாம். சோறு இன்னைக்கு சுட சுட இல்லை, நான் சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போனாலும் சாப்பாடு வடிச்சு வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் இன்னைக்கு சூப்பரான ஒரு குழம்பு, திருக்க மீன் குழம்பு. பாருங்க, கத்திரிக்காய் போட்டு வச்சிருக்கேன் திருக்க மீன் குழம்பு. இது இப்போ வச்சோன்னா சாப்பிட்றதோட சாயங்காலம் நைட்டுக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயெலாம் அப்படி ஊறி நல்லா இருக்கும், மீன் கத்திரிக்காயெலாம் ஊறி. அப்புறம் எறா ஃப்ரை ஆயிட்டு இருக்கு. இது வந்து என் பையன் வந்து இந்த எறா ஃப்ரைல சாப்பாடு அப்படியே போட்டு கலரி கேட்பான், அதனால அப்படி செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ அப்படி பண்ணி கொடுக்கணும், டைம் ஆயிடுச்சு, அதனால உங்களுக்கு வீடியோ நாங்கள் எடுத்துட்டோம். அப்புறம் திருக்க மீன் வறுவல் பாருங்க, அப்படியே சதையா எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு லஞ்சு.
ஓகே, சாப்பிடலாமா?
சாப்பிடலாமா? நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்கப்பா, எங்க வீடியோவை ரொம்ப சந்தோஷம். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்க.